சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எழிலகத்தில் உள்ள இரண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் 72 மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் வீரகுமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை நேரலையில் கேட்கலாம். வீரகுமார், வணக்கம். இந்த போராட்டத்தில் அவர்கள் என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க, விவரங்கள்?
கண்டிப்பாக வணக்கம் பிரகாஷ். சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 72 மணி நேர தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் இந்த தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் 72 மணி நேரங்கள், அதாவது இன்று தொடங்கி வருகிற 20ஆம் தேதி காலை 10 மணி வரை இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்த போராட்டத்தில் தொடர்ந்து 3 நாட்களாக வெவ்வேறு மாவட்டங்களிலிருந்து தொடர்ந்து கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக அந்த இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் கூறக்கூடிய கோரிக்கைகளை பார்த்தோம்னா, வருவாய்த்துறை கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க இருந்த அந்த திட்டத்தை மீண்டும் கொண்டு வரணும், நிராகரித்ததை மீண்டும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், அதே போல ஓய்வு பெற்ற மற்றும் இறந்த வருவாய்த்துறை கிராம உதவியாளர்களுக்கு இறுதி தொகை வழங்குவதற்கு உடனடியாக தெளிவுரை வழங்க வேண்டியும் உள்ளிட்ட இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல முறை அமைச்சர்களை சந்தித்தும் எந்தவித நடவடிக்கையும் அமைச்சர்கள் சார்பிலும் தமிழ்நாடு அரசு சார்பிலும் எங்களுக்கான தீர்வு என்பது எட்டப்படவில்லை என்பதை கோரிக்கையாக வைத்து முழக்கங்களையும் எதிர்த்து வந்தார்கள். இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் நேரடியாக பேசலாம். சார் வணக்கம், உங்களுடைய கோரிக்கைகள் எந்த மாதிரி இருக்கு சார்?
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் சுனா மாரியப்பன். அதாவது இறந்து போன கிராம உதவியாளர்களுக்கும் அதிலிருந்து ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கும் அவங்களிடமிருந்து பிடிக்கப்பட்ட பணம், அதாவது ஜிபிஎஸ் திட்டத்தில் பிடிக்கப்பட்ட பணத்தை இதுவரைக்கும் தராம கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக அரசுடைய நிதித்துறை மேலாண்மை துறையில் அதை வச்சிருக்காங்களா அந்த ஃபைலை. நாங்களும் பல முறை வந்து பல கட்ட போராட்டத்தை பண்ணியும் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான தீர்வு இல்லை. ரெண்டாவது வந்து முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கிராம உதவியாளருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்கியிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அதை தடை செய்து ஒரு அரசாணை போட்டிருக்காங்க. அது முதலமைச்சருக்கு தெரியுமாங்கிறதே எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்ப இன்னைக்கு இருக்கிற கிராம உதவியாளர்களுக்கு அந்த கருணை அடிப்படையில் பணி நியமனம் 100க்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர் இறந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற தமிழக முதலமைச்சர் உள்வாங்கணும். தமிழக அரசு ஊழியர்களுடைய வாக்குனால தான் இன்னைக்கு நாங்கள் வந்து ஆட்சி அமைச்சிருக்கோம்னு சொல்லி அவங்க அமைச்சரவையில் ஒரு அமைச்சரே நேரடியாக பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ அந்த சூழ்நிலையில அரசு ஊழியர்களுக்கு நாங்கள் எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் சொல்றப்ப எடுத்துக்காட்டாக இது ஒன்றே போதும்னு நான் நினைக்கிறேன். அதனால தமிழக முதல்வர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த வருவாய்த்துறை கிராம உதவியாளருக்கு பறிக்கப்பட்ட கருணை அடிப்படையில் பணி நியமனத்தையும் ஜிபிஎஸ் தொகையை இறுதி தொகையும் வழங்க வேண்டும் என்று இந்த 72 மணி நேர உண்ணாவிரத வாய்தால கேட்டுக்கிறோம். இந்த 72 மணி நேரம் உண்ணாவிரதத்துக்கு அப்புறம் எங்களுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டம் கூடி அடுத்த கட்ட போராட்டம் என்ன போலாங்கிற முடிவு செய்வோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், 3 முறை அமைச்சர்களை சந்திச்சிருக்கீங்க. அமைச்சர்கள் சார்பிலிருந்து என்ன சார் பதில் சொல்றாங்க உங்களுடைய கோரிக்கைகளுக்கு?
அமைச்சர் வந்து உடனடியாக செஞ்சிருவோம், ஒரு 10 நாள் செஞ்சிருவோம்னு இந்த மாதிரியே 3 வருட காலமாக காலதாமதப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்துட்டு இருக்கு. அதனால தான் அந்த போராட்டத்துக்கு நாங்கள் வரல, அரசு எங்களை தள்ளப்பட்டிருக்கு. அதனால அரசு தள்ளப்பட்டிருக்கனால அந்த போராட்டம் பண்ணுறோம். இன்றைக்கும் எங்க கூப்பிட்டு எங்களோட பேச்சுவார்த்தை பண்ணி எங்களுக்கு ஒரு கோரிக்கையை வந்து நிறைவேற்றிட்டாங்கன்னா உடனடியாக நாங்கள் போராட்டத்தை வந்து ஒத்தி வச்சிருவோங்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பணிபுரக்கூடிய அரசு ஊழியர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. 3 ஆண்டு கால ஆட்சியில உங்களுக்கான அரசாக தமிழக அரசு செயல்பட்டிருக்காங்களா சார்?
1% கூட எங்களுக்கான எந்த ஒரு கோரிக்கையும் கிராம உதவியாளருக்கு அதாவது கொடுக்கப்பட்ட சலுகையை பறிச்சிருக்காங்க இந்த அரசு. அதுதான் இந்த அரசுடைய நிலையை அன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம்.
சார், 72 மணி நேர போராட்டத்திற்கும் எந்தவித முடிவும் எட்டப்படவில்லை. அவங்க கண்டும் காணாம இருந்தாங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா சார் இருக்க போகுது?
எங்களுடைய அடுத்த மாநில நிர்வாகிகள் கூட்டம் உடனடியாக கூட்டப்படும். அந்த இடத்திலே வந்திருக்கிற மாவட்ட நிர்வாகத்தை செயற்குழுவை கூட்டி ஒரு போராட்டம், தீவிரமான போராட்ட முடிவை எடுப்போங்கிறத கூறிக்கொள்கிறேன்.
நன்றி சார். இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் பேசியதை பார்க்க முடிந்தது. பல முறை அமைச்சரிடமும் தமிழக அரசிடமும் இந்த கோரிக்கைகளை எடுத்துச் சென்றும் கண்டும் காணாமல் தமிழக அரசு இருப்பதாகவும் அமைச்சர்கள் 3 முறை எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எந்தவித பயனும் இல்லாமல் இந்த போராட்டத்தை தொடர்ந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். 72 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு எந்தவித முடிவும் எட்டப்படவில்லை என்றால் இந்த போராட்டமானது தீவிரத்தன்மை அடைந்து இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் என இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கிராம உதவியாளர் வருவாய்த்துறை உதவியாளர் சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். மகேஷ்.
இந்த போராட்டம் குறித்தான விவரங்களையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.